மீட்டு வா வா, காசு எடு, காசு எடு. ட்ரைனிங் ட்ரைனிங், காசு எடு, காசு எடு. எடுறா மிட்டுமா, காசு எடு. கொண்டா கொண்டா. டேய் சரி எடு, வேற எடு, வேற எடு. அதை பார்க்காத. டேய் வேற காசு எடு, காசு எடு, காசு எடுன்னு. மிட்டு காசு எடு. கொண்டா கொண்டா, எடுமா. மூடு இல்லையா? எடு. 10 ரூபா காயின் இருக்கு பாரு, எடு அதை. 10 ரூபா காயின் எடு, எடு, வேற எடு, வேற எடு. என்ன எடுத்து கீழே போட்டுட்டு இருக்கு? அதை பார்க்காத, வா வேற காசை எடு. நீ எடுத்து பழகுனா தானே வேற ஒருத்தவங்க உன்னை பார்த்து ட்ரெயின் அப் பண்ணுவாங்க. கொண்டா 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 கொண்டா, ஏன்ட்ட குடுமா, குடு. ஏய் ஆடா, சரி வேற எடு, வேற காசு எடு, வேற காசை எடு, வேற காசை எடு. அது போதும், போட்டும் போட்டும், கீழே போட்ட. வேற எடு. இங்கே பாரு, இங்கே பாரு, அதை பார்க்காத. இங்கே இருக்கு பாரு, நிறைய இருக்கு பாரு, நிறைய இருக்கு பாரு. உனக்கு நிறைய காசு இருக்கு, நிறைய இருக்கு. எடு எடு எடு. கமான் கமான், இங்கே கொண்டா, இங்கே கொண்டா. மிட்டு இங்கே வா, கடலை மிட்டாய் வாங்கி தரேன், கடலை மிட்டாய், கடலை மிட்டாய் வாங்கி தரேன். கொண்டா கொண்டா, குடு குடு. கடலை வேணுமா வேணாமா? காசை போடுமா, குடு. கையில் போடு, கையில் போடுன்னு. சரி பாய். வேறு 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 காசு எடுத்துட்டு வா. வேறு காசு எடு, வேறு காசு எடு, வேறு காசு எடு. நான் வச்சுக்கிட்டேன். வேறு காசு எடு, வேறு காசு எடு. மிட்டு வேற காசு எடுமா. நல்ல பிள்ளைல. ஐ 10 ரூபா காயின். கொண்டா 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 கொண்டா. 1 ரூபா பெரிய காயின். கொண்டா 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 கொண்டா, கொடு கொடு. கடலை மிட்டாய் வாங்கலாம். மிட்டு கொண்டா. காலில் பிடிச்சிட்டா எப்படி கொடுக்க முடியும்? காலில் பிடிக்காம கொண்டா, கீழே விழுந்துரும். கரெக்டாக எடு. காலில் பிடிக்காத, நீ விழுந்துருவ ஓரத்துக்கு வந்து. சரி விடு, நான் எடுத்துக்கிறேன், நான் எடுத்துக்கிறேன்.
சரி எடு எடு எடு, என்னை பார்க்காத எடு. குடு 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 குடு. ஓகே சரி, வேறு வேறு வேறு. இங்கே ஒரு ரூபா காயின், பெரிய ஒரு ரூபா கொடுத்துருக்கான், பழைய காயின். சரி என்கிட்ட கொடுத்துட்ட. வேறு வேறு. இதில் கடல மிட்டாய் வாங்கிட்டு வரேன். உனக்கு கடல மிட்டாய் வேணும்ல, செல்லத்துக்கு கடல மிட்டாய் வாங்கி தரேன். ஓகே, நல்ல பிள்ளை நல்ல பிள்ளை நல்ல பிள்ளை. வேறு எடு, வேறு காயின் எடு. வேறு 10 ரூபா காயின் இருக்குது பாரு, எடு. விலைலாம் ஏறிடுச்சுல்ல, 10 ரூபா காயின் எடு. 10 ரூபா காயினா எடு. செல்லம் கஷ்டப்பட்டு 10 ரூபா காயின் எடுக்குது. எடுமா, மேலே ஏறி எடு. ஆ, நீ கீழே ஏறியே எடுப்ப, எனக்கு தெரியும். நீ சேட்டை பண்ணுற. எடு, வேற எடு. சரி சரி, என்னை பார்க்காத என்னை பார்க்காத, கூப்பிடல கூப்பிடல. ஏ எடுத்துட்டான்டா, 10 ரூபாவை எடுத்துட்டான்டா. 10 ரூபாவா 1 ரூபாவா? கொண்டா கொண்டா கொண்டா, உள்ளே போட்டுறாத. டேய் காலில் பிடிக்கக்கூடாது. கொண்டா கொண்டா கொண்டா. ஏய் 10 ரூபா காயின், 10 ரூபா காயின் கொடுத்துட்டான். செல்லாந்துக்கு 10 ரூபாய்க்கு கடல மிட்டாய், கடல மிட்டாய் வாங்கி தருவேன் 10 ரூபாய்க்கு. என் ஸ்வீட்டி, என் மிட்டு 10 ரூபாய்க்கு கடல மிட்டாய் வாங்கி தருவேன். சரிடா சரிடா சரி. இங்கே வா இங்கே வா இங்கே வா, போதும் போதும் வா. பா, வீடியோ லென்த்தாக போகுது, போ. குடு குடு, அதையும் கொடு, அதை கொடு, அதை கொடு, குடு குடு குடு. பாய் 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 சொல்லிடு, எல்லாருக்கும் பாய் சொல்லிடு. சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு, லைக் பண்ண சொல்லு. இங்கே பார் இங்கே பார் இங்கே பார். எல்லாரையும் லைக் பண்ண சொல்லு. உன் வீடியோ தொடர்ந்து போகணுன்னா லைக் பண்ண சொல்லு. பாய். லைக் போடுங்க எல்லோரும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சேனலை. பாய்.